பிக் பாஸ்ல இன்னைக்கு அஞ்சு பேருக்கு பாயிண்ட்ஸ், அஞ்சு பேருக்கு டின்னர் நைட்ல அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 87. Bigg Boss வந்து அந்த டெலிஃபோன் வழியா எல்லார்கிட்டையும் பேசினது வந்து ஒரு வித்தியாசமா இருந்ததுங்க. அந்த செட்டப் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் பூத் மாதிரியே, பழைய காலத்துல டெலிஃபோன் பூத் மாதிரியே செட்டப் வச்சிருந்தது வந்து வித்தியாசமா இருந்தது. இந்த மாதிரியான டாஸ்க் இந்த சீசன்ல தான் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து கண்டினியூட்டி நடந்துட்டு இருந்தது இன்னைக்கு. இந்த 10 பேரை வச்சு நிறைய டாஸ்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கப் கவுண்ட்ல வந்து ரயான் தோத்துட்டாரு, அதனால வந்து முத்துக்குமரன் வெளில போயிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் விஷால் வந்து சாப்பிடுறதுலயும் தோத்ததுனால சௌந்தர்யாவும் வெளில வந்துட்டாங்க. தீபக் நல்லா ஆக்ரோஷமா இன்னைக்கு விளையாண்டாரு சொல்லலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த பாயிண்ட்ஸை பத்தியே டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து டைம் ஓட்டிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலா டின்னர் வந்தோன்னா டின்னர் சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.